ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம். ஒரு முறை நம்ம மகா பெரியவா ஆந்திரா போன போது நடந்த நிகழ்ச்சியை ஒன்று நம்ம இப்போ பார்க்கலாம். ஆந்திராவில் உள்ள பத்ராச்சலம் ராமர் கோவிலை பதினாறாம் நூற்றாண்டில் கட்டியவர் ராமதாசர். இக்கோவில் சிதலமடையவே காஞ்சி மகா பெரியவா காலத்தில் எஸ் எம் கணபதி ஸ்தபதியால் மீண்டும் கட்டப்பட்டது. திருப்பணியின் போது பத்ராச்சலத்திற்கு சுவாமிகள் வந்தார். வந்ததும் முதல் வேலையாக கோதாவரி நதியில் நீராட விரும்பினார். இதை அறிந்த ஸ்தபதி உற்சாகமானார். காரணம், மகான் மீது பட்ட புனித நீர் தன் மீதும் படும் என்ற மகிழ்ச்சிதான். நீராடிய பின்னர் ஸ்தபதியால் கட்டப்பட்ட மண்டபத்தை பார்த்தார் மகா பெரியவா. மகான் தரிசிக்கிறாரே என்ற மகிழ்ச்சியில் ஒவ்வொரு சிற்பமாக விளக்கியபடி வந்தார் ஸ்தபதி. மகா பெரியவர் குறிப்பிட்ட சிற்பத்தை காட்டி இது என்ன என கேட்டார். பிரம்மா என்றார் ஸ்தபதி. பக்கத்தில் இருக்கும் இருவர் சரஸ்வதியும் சாவித்திரியும் என்றார் ஸ்தபதி. புன்னகைத்தபடியே ஆசியளித்தார் மகா பெரியவா. வீட்டிற்கு வந்ததும் அவரது மனைவி, உங்களோட கழுத்துல இருக்கிற நவரத்ன மாலை எங்கே என கேட்டாள். கோதாவரியில் நீராடும் போது வெள்ளத்தில் போய்விட்டதோ என்றார் ஸ்தபதி. யாரையாவது அனுப்பி தேடச் சொல்லுங்கள் என்றாள் மனைவி. வெள்ளத்தில் போன மாலை எப்படி கிடைக்கும் என எண்ணியபடியே பணியாளரை அனுப்பினார். ஸ்தபதி நீராடிய இடத்தில் பணியாளர் தேடிய போது என்ன ஆச்சரியம், கையில் சிக்கியது அந்த மாலை. ஸ்தபதியிடம் கொடுத்தபோது ஆனந்த கண்ணீரால் மாலை தெளிவாக தெரியவில்லை. அது தன்னுடையதானா என கூர்ந்து பார்த்தார். அது அவருடையதேதான். மாலை மீண்டும் கிடைக்க காரணம் காஞ்சி மகா பெரியவாரின் அருளன்றி வேறென்ன என நினைத்து நெகிழ்ந்தார். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம். ஜெய் சாய்ராம்.